அப்பா இருந்த போயிட்டு கிளம்பிடப்படாது என்ன காலையில் பார்ப்போம் வெளியூர் இன்னைக்கு ராத்திரி முழு பொண்ணு இருக்கிற வீடு போய் படு

குடும்பம் நடத்துற வீட்டில் வந்து பொண்ணு இவன் ஒரு விஐபி ஆம் வேலை இல்லாத பட்டதாரி சார் கிரிக்கெட் ஸ்கோர் தெரியுமா தெரியும் ீன்பது ஜ முன்னூத்தி ஐம்பது அஜய் சர்மா நூத்தி ஐம்பது கையிட்டு கூப்பிடுற படத்துக்கே வர்றேன் வேலைக்கு எவ்வளவு லஞ்சம் கொடுத்த ரொம்ப முக்கியம் ஏண்டா மத்தவன்லாம் சீட்ல உட்கார்ந்து படம் பாத்துக்கிட்டு இருக்கான் நான் மட்டும் பீரோவில் உட்காந்து படம் பார்க்கணுமா உனக்கு எவ்வளவு எகத்தாலும் வேலை இல்லாதவன்னா உனக்கு அவ்வளவு இழிச்சு பாத்திரமா போச்சா இல்ல சார் பீரோன்னா பி வரிசையில மூணாவது சீட்ல உட்காருங்க சார் ஓ சாரி உள்ள உள்ள சவுண்ட்ல ஓன் சவுண்ட் கேட்கலப்பா பிடிஎஸ் போல இருக்கு சைட்ல இருந்தாலும் சவுண்ட் வருது படம் பார்க்க வந்தீங்களா இல்ல பைல்ஸ் ஆபரேஷனுக்காக வந்திருக்கிறேன் எங்க வேலை பாக்குறீங்க மதுரையில் கலெக்டரா இருக்கிறேன்

படையப்பா படத்துல பாளையத்தம்மன் சீன் எல்லாம் வருது கிராபிக்ஸ்ல மாத்திட்டாங்களா பாளையத்தம்மன் தான் ஓடிட்டு இருக்கு சும்மா இல்லையா வெளியே படையப்பா போஸ்டர் பாத்துட்டு உள்ள வந்தேன் யோ அது ரெகுலர் ஷோ அது நூன் ஷோ பகல் காட்சியா ஆத்தா இப்படி என் வாழ்க்கையில விளையாடிட்டாலே அவதான்டா ஆத்தாடா உன்ன பார்க்கும் போதே டவுட் ஆனே குழந்தைய கொடுத்துட்டு போது அந்த போர்டில் படிச்சு பாருங்க உண்டியலில் விழும் அனைத்தும் அம்மனுக்கே சொந்தம் உண்டியல வந்த எதுவுமே அம்பாலுக்கு தான் சொந்தம் உண்டியல் வந்த இந்த குழந்தைய அம்பாளுக்கு தான் சொந்தம் ஐடியா

ராம்கி திவ்யா உண்ணி குழந்த உண்டியல்ல விழுந்தப்போ நீங்க என்ன தீர்ப்பு சொன்னீங்க குழந்தை அம்மனுக்கு தான் சொந்தம் கோயில் தான் குழந்தைய வளர்க்கணும்னு சொன்னேன் மீசை இல்லாம ஒரு குழந்தை விழுந்தா அது அம்மன் குழந்தைங்கிறீங்க கொஞ்சம் மீசையோட நான் விழுந்துட்டேன் என்னையா சார் வேணாங்கிறீங்க நானும் இனி அம்மன் குழந்தைதான் முத்து மாதிரி இருக்கிற இடத்துல உன்ன மாதிரி முள்ள மாறிக்கு இடம் கிடையாது யோ சாமி இதே கேள்வி அவன் உங்களை பார்த்து எங்கேயா கேட்டுற போறான் நீ விழுந்தேன்னு உன்னை சேர்த்துக்கிட்டா உன்ன மாதிரி இந்த ஊர்ல பல பேர் வந்து உண்டியல்ல விழுந்தா

யனக அம்மா நான் அப்படி சொன்னா அம்மா ஓட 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 குடுங்க கொ கொண்டு பால் குடிக்கட்டுமே சொன்னா பா ஏய் என்ன அடிக்குது என்னடா காலேக்கு என்ன வரக்க வரையிலயா जल्दी போ நடையம்மா அம்மா டை டை அப்படி சொல்ல பா ஏங்க இது அப்படியே போறானே போறதுக்கு இதுதான்

ஜூனியர் பாலையா ஜூனியர் வீடன் இருக்கும் போது ஜூனியர் ஆத்தா இருக்க கூடாதா இனிமே ஆத்தாவோட நகைகளை எனக்கு போடுங்க ஆத்தாவோட ஆடைகளை எனக்கு போடுங்க ஆத்தாவோட படையில எனக்கு படையுங்க இது ஆத்தா உத்தரவு அப்படின்னா ஆத்தாவுக்கு செய்யற பால் அபிஷேகம் பன்னீர் அபிஷேகம் இதெல்லாம் உனக்கும் உண்டா இது பிசு பிசு ஆக்கிடுவாங்க போல இருக்குது இது விண்டர் சீசன் ரொம்ப குளிரும் சமர் ட்ரை பண்ணு இந்த ஊர்ல ஒரு விசேஷம் என்ன சில பக்தர்கள் நேர்ந்துகிட்டு ஆத்தாவுக்கு கபாலத்துல இருந்து கால் கட்டவர்கள் வரைக்கும் இந்த மிளகாய நல்லா அரைச்சு உடம்பு பூரா பூசி விடுவாங்க

ஆ இந்த படமா இந்த படத்துல அஞ்சாவது ரீல ஒரு பிட்டும் எட்டாவது ரீல ஒரு பிட்டும் சேர்த்திருப்பியடா இது உங்களுக்கு எப்படி தெரியும் அதை நான் திருட்டு விஷயத்தை ஏற்கனவே பார்த்துட்டேன் ஆத்தா இதுக்கு முந்தின கெட்டப்பட பாத்தண்டா டேய் குறைந்த பட்ஜெட்ல தாண்டா படம் எடுக்க சொன்னாங்க குறைந்த துணியில படம் எடுக்க சொல்லலடா இந்த கம்பெனி உங்க பேர்ல தான் ஆரம்பிச்சிருக்கேன் இது என்ன பெரிய கிழக்கு இந்திய கம்பெனியா ஆத்தா பேர்ல ஆரம்பிக்கிறதுக்கு அதுல என்ன நூறு கப்பலா ஓடிக்கிட்டு இருக்கு இதோ பாருடா ஆத்தா பேர்ல கம்பெனி ஆரம்பிச்சா மட்டும் பத்தாதுடா அம்சமான படங்களை எடுத்து கொடுத்தா தான் மக்களும் வரவேற்பு கொடுப்பாங்க ஓடும் அம்சமான படம் எடுத்தா என் வாழ்க்கை தம்சம் அப்படின்னா அப்படியே நீ தொழில மாத்திய தான் வேற தொழில் எனக்கு தெரியாது நீங்களே ஒரு தொழில சொல்லுங்க நீ நல்லா ஓடுவியா ஸ்கூல்லயும் சரி காலேஜ்லயும் சரி ஓட்ட பந்தயத்துல நான் தான் முதல் மாணவன் அப்படினா நீ ஒரு சிட் பண்ட் ஆரம்பி எதுக்கு எனி டைம் ஓட வேண்டியது இருக்கும் இந்த நியாயமான சிட் பண்ட் நடத்து யாரை ஏமாத்தாத போயிட்டு வா

நீயே <escue> கேளு <conversations> <a fighting Pfinglies> <región> <Trailsm pixel> எனக்கு பிறகு போறது ஆண் குழந்தையா பெண் குழந்தையானே சீட்டு எழுதி போட்டேன் ஆண் குழந்தைன்னு சீட்டு வந்துச்சே அடா பாவி கடைசியில ஆத்தாவ லாட்ரி டிக்கெட் ஏஜென்ட் மாதிரி ஆக்கிட்டியா நீயா சீட் எழுதுவ அத நீயா சுருட்டுவ கொண்டாந்து நீயா போடுவ அப்புறம் அதை பிரிச்சு பார்த்துட்டு ஆத்தா மேல பழிய போடுறீங்களே திருந்த மாட்டீங்களா ஐயா தப்புதான் ஆறும் பெண் குழந்தையா பத்துட்டேன் நான் இனிமே என்ன செய்யணும் ஒன்னும் கவலைப்படாதயா பொன் குழந்தைங்க ஒன்னும் கேவலமானதுக்கு இல்ல அதுங்களையும் ஆண் குழந்தைங்க மாதிரி வளர்த்துக்காட்டியா சரி இனிமே குழந்தை பெத்துக்காம இருக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும் எதுவுமே செய்யக்கூடாது அப்படியே செய்யறாத்தா செய்யக்கூடாதுன்னா செய்யறேன்ட்டு போறானே என்ன அக்கிரம இது கோயில் யானையே நாங்க குந்த வச்சு இவளை கொடுத்தது இல்ல ஓஹோ அதுக்குள்ள இத காலி பண்ணியாச்சா அப்ப இது செகண்ட் ஆமா இன்னிங் ஆத்தா இப்படி தின்றா ஐயே ஆத்தா சாப்பிடறத பார்த்து கண்ணு வைக்காதீங்க எனக்கே ஆயிரம் கண்ணு என் மேல இவன் கண்ணா என்னடா முறைக்கிற ஆத்தாவுக்கு விசிற வெட்டி பயலுக்கு ரொட்டி பாப்பா குழந்தை என்ன விஷயம் என் குழந்தைக்கு முடிய இறக்கி காது குத்துணுங்க அவ்வளவு தானே முடிய வழியாவுக்கே குத்து எனக்கு காது இவன் இதானே இந்த கோவில் சம்பிரதாயம் உங்களுக்கு குத்துனா அம்மளுக்கே குத்தன மாதிரி அதெல்லாம் முடியாது நீ முடிய இறக்குறதா இருந்தா சலூனுக்கு போ காது குத்துறா இருந்தா நகைக்கடைக்கு போடா நல்ல நகைச்சுவையா தான் பேசுறீங்க என்ன ஆத்தாவுடைய ட்ரெஸ் போட்டுக்கிட்டீங்க ஆத்தாவுடைய நகைய மாட்டிக்கிட்டீங்க ஆத்தாவுடைய படையில ஏத்துக்கிட்டீங்க காது மட்டும் அங்க குத்தணுமா இங்க தான் குத்துவோம் தர்மகர்த்தா இந்த ஒரு ரூல மட்டும் ரிலாக்ஸ் பண்ணிக்கேயமா ஆத்தா அங்க பாருங்க முண்டா நாள்ல இருந்து முண்டி அடிச்சிட்டு கியூல இன்ச் இன்ச்சா நடந்து வராங்க மக்கர்கள் கொஞ்சம் காதை பஞ்சு பண்ணிட்டு போட்மே அட பவிரா lunch பண்ணும்போது வந்து பஞ்சு பண்றேங்கறாங்கலடா தர்மஜாதா தர்மகர்தா நியாயوريا காதை காப்பாத்தி விடப்பா இனிமே ஒண்ணுமே பண்ண முடியாது ரியு நீண்டுகிட்டே நீலாங்கர வரைக்கும் போய்டிச்சு விட்டா வளர்ந்துகிட்டே வாகபாடி வரைக்கும் போயிட்டா அத்தா இன்னைக்கு நான் காது குத்தாம விட மாட்டா ஆத்தா குத்தாம gider குத்துங்கடா <Sessimus> <Sessimus> பா <laughs> <laughs>

ஐயா பேருக்கு ஒரு சீட்டு எடுத்து போடு என்ன இது எல்லா சீட்டு எடுத்து போட்டு என்ன என்ன எம்எல்ஏ சீட் எம்பி சீட்ட கேட்டேன் கிழிச்சிட்டு அது இல்லங்கிறியா உங்க சீட்டு கிழிய போதுன்னு கிழி சொல்லுது என் சீட்டு கிழிய போற விஷயம்

நான் பவித்திரமான பத்தினி என்பது உண்மையா இருந்தா இந்த பச்சை வாழை மரம் பத்தி எறிய

திருட்டு தালি கட்டிடுவோம் சவுண்ட் ஸ்லீப்பிங்ங்கறங்களே அது இதான் போல இருக்கு 얘는 முன்னாடி தாலி கட்டிடுவோம் சாலி डियर வேற வழி இல்ல மாங்கல்யம் தந்து நானே மனജീവന हेतुna சண்டே வாரதம் கட்டி வள கட்டி

சரி!OSHே Васக calcium!рам footsteps! onents போக்காக sunflower!! போக்கமைphisன்basோ Jedi.. formas mortality Franek Auss biographyée.. ents oppress 감사합니다. detailed load.. compliant soft and abundance..aque�..GS.. проч干madı..foleling..ன் questo..aty Jas.. anhyo..nymde.. Geoff..!! Motherтр Sparkerinh free.. zee..lllock is.. SLine.. maa.. plain.. daily.. Camer..ille.. destroyed.. miljo.. maa..ła.. Laa.. language..usim Tout.. one.. whew..MI..

என்னடி இது நாக்கா ஸ்ட்ராவா இங்க இருந்த உரிய நான் இருநூறு வருஷமா இப்படிதானே சாப்பிட்டுக்கிட்டுதான் நான் இறந்து ஒரு இருக்கும் நீ என்னடி அப்பா அண்ணன் தம்பி எல்லாம் யாரு கூட்டு குடும்பம் தற்கொலை பண்ணிக்கிட்டோம் இப்ப பேய் குடும்பமா ஜீவனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் பொண்டாட்டி பேயா வருவான்னு பார்த்தா எனக்கு அம்மா பேயம்மா தெரியாம நீ அந்த தாலியை கட்டி கொடுத்துட்டா நான் அதை எடுத்துக்கிட்டு துபாய்க்குச்சு இல்ல துபாய்க்கு போயிடுறமா ஏண்டா வருவ தாலி கட்டுவ துபாய்க்கு போயிடுவியா மரியாதையா என் கூட குடும்பம் நடத்து இல்ல பந்தாடிடுவேன் ஆடிடுவேன் மாவனே இனிமே ஒழுங்கா இருப்பியா உயிரோட இருந்தா ஒழுங்கா இருப்பமா ஆயோ ஜூனியர் ஆத்தான ஒரு டைட்டில வச்சுக்கிட்டு

பா பா பா, பம்பு பிராம்பு என்பதற்கு பிரம்பு என்று சொல்லுகிறீர்களே ஆத்தா, சொல்லுவதே சரி பாம்புக்கு கால் இல்லாததால் அதை பம்பு என்று ஆமா இவர் வலம்புரி ஜானி இவர் சாலவன் பாப்பையா மரண பயத்துல கால் போயிடுச்சுடா ஆத்தாவுக்கு அம்பாளுக்கு அம்பர்லா வந்துடுச்சு ஆத்தாவு கொட வந்துடுச்சு ஆத்தாவுக்கு ஜுரமே வந்துரும் போல இருக்குடா ஏண்டா கொடைய கொண்டு வரேன்னு சொல்லிட்டு கொத்துற பாம்ப கொட்டு வந்துருக்கீங்களா நீ யாரு ஆத்தா உனக்கு என்ன கொடை நாகம்

சும்மா இருங்க சாமி ஒரு நாலு நாள் பட்டினியோட அந்த சிங்கம் நாளைக்கு வர போகுது அது வரைக்கும் பாம்ப நீங்க கொடையா வச்சுக்கிட்டு மத்தவங்களுக்கு எல்லாம் காட்சி கொடுங்க அத கொண்டாந்து எல்லாரும் தூங்குறாங்க அமௌண்ட் எஸ்கேப் ஆயிர வேண்டியதா ஆத்தா நாகேஸ்வரி உனக்கு தான் ஏகப்பட்ட பிக்ஸட் இருக்கு

நான் போலி அம்மன் இல்லை காலி அம்மன் ஓ ஐ அம் சாரி ஆமா நீ ஜூனியர் ஆத்தாவா ஏனப்பா இப்படி ஊர் ஏமாத்திக்கிற ஆத்தா என்ன மன்னிச்சிரு ஆத்தா நான் என்ன ஆத்தா பண்ணுவேன் படிச்சிருக்கே வேலை இல்ல பசிச்சுது அதான் கோயிலுக்குள்ள வந்து ஆத்தாவோட ஜூனியர் ஆத்தான்னு சொன்னேன் உனக்கு கொடுக்கற மரியாதை எல்லாம் எனக்கும் கொடுத்தாங்க ஆத்தா உன் மேல எனக்கு நல்ல மூளை இருக்கு ஆத்தா நீ வேணா என்ன சோதிச்சு பாரு ஆத்தா என்னையே சோதிக்க சொல்றாயா சரி நான் கேள்வி கேட்கிறேன் நீ பதில் சொல் இங்கே இன்டர்வியூவா

என்றுமே முடியாதது தினத்தனி சிந்துபாத் கப்பல் ஓட்டிய தமிழன் பெண்கள் விரும்புவது காஞ்சிபுரம் பனாரஸ் பெண்கள் விரும்பாதது கணவனின் விதவை என்பவள் வேண்டியது மனிதனின் பொறுப்பு மன்னனின் ஆயுதம் வாழும் கேடயமும் மாமியாரின் ஆயுதம் தீக்குச்சியும் தண்டி யாத்திரையில் உப்பு காய்ச்சறாங்க சபாஷ் சரியான பதிலளித்தாய் அளித்தாய் நீதான் சொல்ற இது வரைக்கும் எத்தனை இன்டர்வியூ அட்டன் பண்ணிருக்கேன் இதே மாதிரி தான் பதில் சொன்னேன் எவனாவது வேலை போட்டு கொடுத்தானா அதான் ஆகி போய் அம்மன் குழந்தை கெட்டப்பில் ஊரை ஏமாற்றிக்கிட்டு இங்கேயே செட்டில் ஆகிட்டு நான் கோயிலில் இடம் கொடுத்தால் அதற்காக என் உண்டியலில் கை வைப்பதா என்ன ஆத்தா பண்றது இவனுக்கு காதை குத்துறானுங்க மூக்க குத்துறானுங்க பாம்ப கொண்டாந்து தலையில வைக்கலாம் அலையிறானுங்க நாளைக்கு சிங்க வேற வாங்க போறானுங்களா அதனாலதான் எப்படியாவது எஸ்கேப் பாய் வெளியே போய் சொந்தமா தொழில் தொடங்கலாம்னு ஐடியா பண்ணேன் நீ தான் எனக்கு எந்த மூலதனமும் கொடுக்கலையே அதனால தொழில் மூலதனத்துக்காக ஓ மூலஸ்தானத்திலே கொஞ்சம் கை வச்சிட்டேன் உனக்கு நான் மூலதனம் தரவில்லையா எங்க கொடுத்துருக்கிற பத்து விரல்

ஒரு அப்பாவி பொண்ண கொன்னதுக்கு எனக்கு இந்த தண்டனைக்கு கீழே மாதிரி தான் இருக்கு அப்ப நீ நெஜமாலுமே ஆவிதான் எப்ப நீங்க ஆவியா நீங்க இப்பதாமா செத்து சுட சுட பறக்க ஆவியா வந்துட்டேன் ஆவியா இருந்தானா ஒரு மனுஷனை இன்டர்காஸ்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணினேன் இப்போ ஆவிக்கு ஆவி சரியா போச்சு அப்பாஜி தம்பிஜி ஆவி கிட்டப்புல மாறிடுங்க நாம நம்ம லோகத்துக்கு போயிடலாம் நாம இந்த பூலோகத்துக்கு பயமா